செல்ல மகனை கூப்பிட்டு, திப்பு, நம் ராஜா மாதா வேலுநாச்சியார் படையில நீ பீரங்கி படைக்கு தளபதியாக நின்று சண்டை போடு போ அப்படின்னு தன் 19 வயது மகனை நம் பாட்டிக்கு துணையாக சண்டையிட அனுப்பி வைத்தவன் ஹைதர் அலி. அப்புறம் சண்டையிட்டாங்க, நாட்டை மீட்டுறாங்க. இழந்த நிலத்தை தமிழின வரலாற்றில் திருப்பி அடித்து மீட்டது வேலுநாச்சியாரனுக்கும் தான் உண்டு. இப்பவும் நான் சொல்றேன், என்னுடைய ஆதிப்பாட்டன் சிவன் பறையன் தான். என்னுடைய மறையோன் வள்ளுவ பெருமகனார் பறையன் தான். நான் பறையன் என்று சொல்வதில் பெருமை அடைகிறேன். அதுல எந்த சிறுமையும் எனக்கு இல்லை, எந்த சிறுமையும் எனக்கு கிடையாது. ஆதி தமிழனை மதிப்பதற்கு பதிலாக மிதிக்கிறது. அதுல இப்ப வந்து ஆதி திராவிடர், அது என்ன ஆதி திராவிடர்? நான் ஆதி தமிழன். நீ எழுதி வை, நான் வந்தவனை காரி துப்பி து அப்படின்னு கிளி தூர போட்டு ஆதி தமிழன்னு மாத்தி விட்டு போயிரு, அவ்வளவுதானே. என்ன அவர் ஆதி தெலுங்கரு, ஆதி மலையாளி, ஆதி கன்னடரு, நான் மட்டும் ஆதி திராவிடன். ஒரு கொடுமை. ஆரிஜன்ஸு குரிஜன்ஸ்னு சொரிஜன்ஸ் எல்லாம் பேசிட்டு இருக்காத. தலித்து எந்த மொழி சொல் முதல்ல சொல்லு. மகாராஷ்டிராவில் நான் பயணம் பண்ணி கேட்டேன், தலித்துங்கிற சொல்ல அந்த மாநிலத்திலையும் இல்லை. தலித்து என்கிற சொல் எந்த மொழியின் சொல் சொல். பாவலரேறு பாட்டப்படி தலித் என்பது தன்மான இழப்புங்கிறார். ஆதி தமிழன் என்பதே பெருமை, பெருமை, சிறப்பு, சிறப்பு என்று பாடி முடிக்கிறார். பாட்டிருக்கு, பாட்டிருக்கு. நான் என்ன தாழ்ந்தவன்? என்னை தாழ்ந்தவன் சொல்ல நீ யாரா? நீ இங்க வாடா, இங்க வா. தேஞ்ச செருப்பு ரெண்டு வச்சிருக்கேன். யார் செருப்பு தெரியுமா? எங்க அப்பா மணிவனுடைய செருப்பு. அது கடைசி காலத்தில் எனக்கு கொடுத்தாரு. அந்த செருப்பை இன்னும் வரைக்கும் பத்திரமா வச்சிருக்கேன். ரெண்டு செருப்பு இருக்கு, அதை வச்சு தான் அடிப்பேன். சும்மா எதையாவது பேசிட்டு அலையிறது. அவர் உயர்ந்தவர், இவர் தாழ்ந்தவர், ஒரு பைத்தியக்கார கூட்டம். என் தம்பியை நிறுத்தினேன் சேசுராஜ். அது நாடார் தொகுதியாக சரி ராதாபுரம் இருக்கட்டும், யாரும் பட்டயம் போட்டு கொடுக்கலையே நாடார் தொகுதி, நாடாரை தவிர வேற நிறுத்தலைன்னு. ஆதி பறையனை நிறுத்திட்டேன்ட்டு என் மேலே எல்லாம் விமர்சனம் வந்தது. ஐயா என்ன இது பறையரை நிறுத்திக்கிற, ஐயோ நாடார் தொகுதியாச்சே எல்லாம் பேசுனதெல்லாம் இருக்குது, தலைவர்கள்லாம் பேசுகிறாங்க. ஏண்டா அதை செய்கிறதுக்காடா நான் கட்சி ஆரம்பித்து வச்சுருக்கேன், நான் வந்திருக்கேன். நாங்குநேரி வந்து நாடார் தொகுதியாச்சே, தேவரை போடு, தேவரை போடு. திருநெல்வேலி தேவர் தொகுதியாச்சே, கோனாரை போடு. நாங்கள் இது ராதாபுரம் நாடார் தொகுதியாச்சே, பறையரை போடு. அதுக்கு தான்டா அங்கே இருக்கான். நீ சொல்கிறதெல்லாம் செய்கிறதுக்கு நான் வரல.